கேரளா ஸ்டைலில் அத்தன்டிக்காக கடலைக்கறி பண்ண போகிறோம். இதுக்கு கருப்பு கொண்ட கடலையை நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் அந்த தண்ணியோட கொண்ட கடலையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ஆறு விசில் விட்டிங்கன்னா கடல் கொண்ட கடலை நல்லாவே குக் ஆகிடும். இப்போ இதுக்கான மசாலா ரெடி பண்ணலாம். மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், அரை ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு, மூணு துண்டு கிராம்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் வந்து தேங்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ட்ரையாக நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் அந்த தேங்காவை இது கூட சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தேங்காய் விழுது ரெடி ஆகிடும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு வெடிச்சதும் ஒரு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயத்தை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், ரெண்டு துண்டு தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நமக்கு கொண்டக்கடலை நல்லா குக் ஆகிருக்கும். அதை இது கூட சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அருமையான கடலைக்கறி ரெடி ஆகிடும். என் ஹஸ்பண்ட் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கேரளாக்கே போயிட்டு வந்த ஃபீலாக இருக்குது அப்படின்னு சொன்னார். இடியாப்பத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும்.